மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு கணிதம் பாடம் இரண்டாவது பாடம், அதில் பயிற்சி 2.4ல் மூணாவது கணக்கில் இருக்கக்கூடிய சப்டிவிஷனான 3 கணக்கையும் நம்ம இந்த இதில் சால்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சால்வ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்க? 2, 5, 10, 17. இதை நம்ம எப்படி சால்வ் பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? இது வந்து 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1, அதாவது 1 ஸ்கொயர்டுனா 1 இன்ட்டு 1ன்னு போடுவோமா? இந்த மாதிரி எழுதுவோமா? 1 இன்ட்டு 1 ப்ளஸ் 1, ஒரு 1 1 ப்ளஸ் 1னா 2. இதே ஃபார்மேட் படி மற்ற கணக்கையும் மற்ற நம்பரையும் எழுதலாமா? இப்போ 2 ஸ்கொயர்டுனா 4 ப்ளஸ் 1 5, 3 ஸ்கொயர்டுனா 9 ப்ளஸ் 1, 4 ஸ்கொயர் ப்ளஸ் 1, அதாவது 4 ஸ்கொயர்டுனா 4 இன்ட்டு 4 16 ப்ளஸ் 1னா 17. இப்போ இந்த மேலே உள்ள நம்பர் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பிரித்து எழுதிக்கோமா? அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன ஃபார்மேட்டில் எழுதுவோம்? n square plus 1 இந்த ஃபார்மேட் படி இருக்கா? இதில் நம்ம பிரதிட்டு பார்த்தோம்னா 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஒரு 1 1 ப்ளஸ் 1னா 2, 1 ஸ்கொயருக்கு பதிலாக இப்போ 2ன்னு பிரதிடுவோம். 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1னா 2 4, 4 ப்ளஸ் 1 5, இந்த மாதிரி வந்துருச்சு. அப்போ என்னாவது உறுப்புகளை காண்கன்னு கொடுத்துட்டதுனால AN equal to n square plus 1 இந்த ஃபார்மேட்டு தான் இருக்குது. அப்போ இந்த முதல் சம்முக்கு நம்ம விடை வந்து கொண்டு வந்தாச்சு. ரெண்டாவது கணக்கு பார்த்தோம்னா 0, 1/2, 2/3. இது நம்ம எப்படி போடலாம்? ஃபஸ்ட்டு இந்த கணக்கை நம்ம வந்து எடுத்து எழுதிக்கிறோம். இதுதான் சம்மு கொடுத்துருக்க சம்மு. இதில் எப்படி இருக்குது? இதை கீழே பகுதி தொகுதி எல்லாத்துலேயுமே 2 3 இருக்குது. 0க்கு பதிலாக 0க்கு கீழே வந்து 1 இல்லை, அதனால் 0/1, 1/2, 2/3. நம்ம தொகுதியை பார்த்தோம்னா இளெண்கள் வந்து அதே மாதிரியே இருக்கும். 1 2, அதாவது நம்ம எண்ணுக்கு வந்து நம்பர் கொடுக்குற மாதிரி 1 2 3 இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருந்திருக்கு. இது மேலே பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து 0 வந்திருக்கு, அடுத்து வந்து 1 வந்திருக்கு, அடுத்து வந்து 2 வந்திருக்கு. கீழே பார்த்தோம்னா 2/3ன்னு வந்திருக்கு. கீழே உள்ளதை விட 1 மேலே வந்து குறைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி 2 கீழே 2க்கு கீழே வந்து 2 இருக்குது, மேலே வந்து அதோட 1 குறைஞ்சி வந்திருக்கு. அப்போ இது ஒன்றுலேருந்து நம்ம கீழே உள்ள நம்பர்லேருந்து மேலே ஒன்று குறைஞ்சி வந்திருக்கனால கீழே உள்ள நம்பர் வந்து அதாவது ஒரு நம்பர் குறைச்சி தான் மேலே வந்திருக்கும். சரியா? அப்போ எண்ணு வந்து 1 2 3ன்னு போடணும். அப்போ 1 மைனஸ் 1ன்னு போடுறோம்னா 0ன்னு வருமா? அப்போ மேலே வந்து என்னோட ஏதோ ஒரு நம்பர் கழிக்கிற மாதிரி இருக்குது. தொகுதியில் வந்து என்னன்ற நம்பர் வந்து அப்படியே போடுற மாதிரி இருக்குது. அப்போ இது என்ன ஃபார்மேட்டில் இருக்கும்? AN equal to n minus 1 divide by n. என்னாவது உறுப்பு என்னது? AN equal to n minus 1 divide by n. மூணாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க? 3, 8, 13, 18. இது நம்ம என்ன ஃபார்மேட்டில் எழுதலாம்? 5 ப்ராக்கெட் 2 மைனஸ் 2. என்ன இது வந்து என்ன வரும்? ஐ ரெண்டா 10 மைனஸ் 2னா 8. 8 இங்கே நம்ம வந்துருச்சு. 8 வந்து நம்ம இந்த மாதிரி பிரிச்சு எழுதிருக்கோம். இதே மாதிரி எல்லா நம்பரையும் நம்மளால் பிரிச்சு எழுத முடியுமா? இப்போ 5 ஒரு 5 5 மைனஸ் 2னா 3ன்னு வந்துருமா? அடுத்து 8க்கு இங்கே நம்ம போட்டாச்சு. 13க்கு 5 3 5 15 மைனஸ் 2 13ன்னு வந்துருமா? 5 4 போட்டோம்னா 4 5 20 மைனஸ் 2 18. அப்போ இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? 5n minus 2. அப்போ an equal to 5n minus 2. என்னாவது உறுப்பு என்னது? An equal to 5n minus 2.